நமது kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஸ்வேதா,
அம்மா அத்தை வந்துட்டாங்க.
என்னம்மா ஃபோன் பேசிட்டு இருக்கியா?
ஆ
சரி, நான் வேணா அப்புறமா வரேன், நீ பேசு.
இல்ல இல்ல பரவாயில்ல அத்தை, சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, டாக்டர் செக்கப்க்கு ஒன்று கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு போக முடியாம போயிடுச்சு. இப்ப வரியா? போயிட்டு வந்துடலாம். இப்ப என்ன டைமு? இப்ப போனா கரெக்டா தான் இருக்கும். ஃப்ரீயா இருப்பாங்க, போயிட்டு வந்துடலாமா?
இப்பவே வா அத்தை.
ஆமாமா, என்ன ஒரு 1 hour தானே, போயிட்டு வந்துடலாம்.
சரிங்க அத்தை, நீங்க ரெடி ஆகுங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
சரி, சீக்கிரம் வா.
ஆ. ஐயோ அம்மா, இப்பதானே நான் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள மாட்டிக்கிட்டேன் பாரு. டாக்டர் செக்கப்க்கு வான்னு கூப்பிடுறாங்க, நீயும் கேட்டுட்டு தானே இருந்த, இப்ப என்னம்மா பண்றது?
ஏய், பதட்டப்படாதடி. நிதானமா யோசி. ஏதாச்சும் வழி கண்டிப்பா கிடைக்கும் ஸ்வேதா.
அம்மா, அவங்க ரெடி ஆகி வாசல்ல நின்னுட்டு இருப்பாங்க. இன்னும் 2 மினிட்ஸ்ல நான் கிளம்பணும். அதுக்குள்ள நான் எப்படிம்மா யோசிக்க முடியும்? அம்மா நீ வெய்மா, நீ ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, நான் ஒரு 1 ஹவர்ல வந்துருவேன். நீங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி சமாளிப்பேன்? கடவுளே, எப்படியாவது என்ன இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்து. ஐயோ எப்படியாவது காப்பாத்திரு கடவுளே.
ஆ சரி, ஓகே. ஆ வந்துடுறேன். ஸ்வேதா, ஸ்வேதா ரெடியாமா? ஸ்வேதா ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆ ஒரு 2 மினிட்ஸ் அத்தை.
சரி, சீக்கிரம் வா.
ஆ. ஐயோ.
ஸ்வேதா, ஸ்வேதா, கதவு தர, சீக்கிரம் கதவு தர. ஸ்வேதா.